பட்டினாபுரம் கிராமம். ஒரு விறகு வெட்டி தினமும் காட்டுக்கு செல்கிறான். அங்குள்ள காய்ந்த விறகுகளை வெட்டி மக்களுக்கு அந்த விறகுகளை விற்று தன்னால் இயன்ற பணத்தை சேர்த்து தினமும் பிழைப்பு நடத்தி வருகிறான். விறகு வெட்டுவது என்பது அவ்வளவு எளிதான வேலை அல்லவா? கடினமான வேலை என்பதால் மிகவும் களைப்புற்றபடி விறகு வெட்டி காணப்படுகிறான். மிகவும் களைப்பாக இருக்கிறது. இந்த மரத்தடியில் கொஞ்ச நேரம் உறங்கிவிட்டு போகலாம் என்றபடி விறகு வெட்டி ஒரு மரத்தடியில் உறங்க போகிறாரு. அவர் உறங்க போகும் அந்த மரம் அதிசய மரம் என்பது அந்த விறகு வெட்டிக்கு தெரியாது. அதிசய மரமா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, அதிசய மரம். அந்த மரத்திட்ட இருந்து நம்ம என்ன மனதளவில் நினச்சி கேட்டாலும் அந்த மரம் நமக்கு அதை கொடுக்கும். களைப்பா மரத்தடியில் உறங்க போன விறகு வெட்டி அந்த மரத்துக்கிட்ட படுத்த உடனேயே சிலு சிலுன்னு ஒரு காற்று வருது. அந்த சுகமான காற்றுல ஒரு பஞ்சு மெத்தை இருந்தால் நம்ம உறங்க இப்போ நல்லா இருக்கும் அப்படின்னு மனசில் நினைக்கிறாரு. உடனே நம்ம அதிசய மரம் என்ன பண்ணுச்சு, அவர் உறங்க ஒரு பஞ்சு மெத்தையே கொடுத்துச்சு. அவரும் நல்லா அயர்ந்து உறங்க முயற்சி செய்கிறாரு. ஆனால் நாள் முழுக்க மரம் வெட்டியதால் அவரால் அயர்ந்து உறங்க முடியலை. அப்போ என்ன அவருக்கு மனசில் தோணுது அப்படின்னா, இப்போ நமக்கு கை கால் அமுக்கி விட ஒரு பெண் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு நினைக்கிறாரு. நம்ம அதிசய மரம் தான் கேட்டதையெல்லாம் உடனே கொடுத்துருமே. அந்த பனிப்பெண்ணையும் இளம்பெண்ணையும் விறகு வெட்டிக்கு கை கால் அமுக்கி விட அந்த அதிசய மரம் கொடுக்குது. ஆஹா, இது ரொம்ப நல்லா இருக்கே. அடுத்து நம்ம விறகு வெட்டி பனிப்பெண்ணும் பஞ்சமெத்தையும் இருந்து என்ன பயன், பசியார அறுசுவை உணவு இல்லையே என தனக்குள்ள புலம்பிக்கிறாரு. இதை கேட்ட அதிசய மரம் அவருக்கு அறுசுவை அறுசுவை உணவையும் கொடுக்குது. அதுக்கப்புறம் என்ன நடந்ததுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்பிக்கை நடைபோடும் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் கொடுக்குற ஒரு சின்ன சின்ன மாற்றங்கள் வந்து பல வீடியோக்களை எங்களால் உருவாக்க உறுதுணையாக இருக்கும். கிடைச்ச அறுசுவை உணவை உண்டுட்டு நம்ம விறகு வெட்டி உறங்க போகிறாரு. மனிதனோட எண்ணம் அமைதியாக இருக்குமா என்ன? மீண்டும் விறகு வெட்டிக்கு ஒரு எண்ணம் வருது. என்னன்னு தெரியுமா? நாம் இப்போ அயர்ந்து உறங்கிட்டு இருக்கிறோம். ஒரு வேளை ஒரு சிங்கம் வந்து நம்மளை அடித்து கொன்னுடுச்சுன்னா நம்ம என்ன செய்யறது அப்படின்னு யோசிக்கிறாரு. நம்ம மரம் தான் கேட்டதையெல்லாம் கொடுத்துருமே. மரம் வெட்டி நினைத்தது போலவே சிங்கம் வந்தது. மரம் வெட்டியை வேட்டையாடி தனக்கு உணவாக பயன்படுத்தி கொண்டது. இப்போது புரிகிறதா? நாம் நல்லது நினைத்தால் நமக்கு நல்லதே நடக்கும். நாம் கெடுதல் நினைக்கும் வேளையில் நமக்கு அது கெடுதலாகவே முடியும். எண்ணம் போல்தான் வாழ்க்கை என்பது இப்போது அனைவருக்கும் புரிந்திருக்கும் என நினைக்கிறேன். ஒருவேளை அதிசய மரம் நம்மக்கிட்டலாம் என்ன வேணும்னு கேட்டிருந்தா நீங்கள் என்ன கேட்டிருப்பீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் நல்ல ஒரு கதையோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நம்பிக்கை நடைபோடுபவன். நன்றி, வணக்கம்.